பயிற்சி 3.19இல் 3rd sum. அணி ஏயில் ஏ நிறைகளும் ஏ ப்ளஸ் 3 நிரல்களும் மற்றும் அணி பியில் பி நிறைகளும் 17 மைனஸ் பி நிரல்களும் உள்ளன. ஏவில் ஒரு ரோ வந்து காலம் ஒன்று நம்பர் கொடுத்துருக்காங்க வேரியபிள்ஸாக. அது மாதிரி பியிலையும் ஒரு வேரியபிள்ஸ் வச்சு நிரலும் நிறையும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஏபிங்கிறத ஏபியோடைய அணியையும் பிஏவோட அணியையும் பெருக்கி கண்டுபிடிச்சி அதிலிருந்து நம்ம ஏபியோட வேல்யூஸ் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு தீர்வு, ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கலாம், ஏவில் என்னென்ன கொடுத்துருக்காங்கிறது எழுதிக்கலாம். ஏ என்ற அணி, ஏ அணியில் ஏங்கிறது நிறைகளும் ஏங்கிற ரோ கொடுத்துருக்காங்க, ஏ ப்ளஸ் 3 காலம் கொடுத்துருக்காங்க, இதை எழுதிக்கலாம். அடுத்தது பின்ற அணியில் என்ன கொடுத்துருக்காங்க, பிங்கிற ரோவும் 17 மைனஸ் பிங்கிற காலமும் கொடுத்துருக்காங்க. இப்போது நம்மளுக்கு ஏபி பெருக்குனா அந்த அணி என்னான்னு கேட்டிருக்காங்க. அதை பெருக்க முடிஞ்சா அப்போ ஏபியோட வேல்யூஸு ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ ஏபியாக இருந்தால், ஏபி என்ற அணி இருந்தால் என்ன கிடைக்கும்னா ஏவும் பியையும் எடுத்து எழுதிக்கலாம். ஏ ஏ ப்ளஸ் 3, அடுத்து B B plus B into 7 minus B, இதை எழுதிக்கலாம். இப்போ இதிலிருந்து நம்மளுக்கு வேல்யூஸு ஏபியோட வேல்யூஸு ஏதாவது ஒரு ஈக்குவேஷன் மாதிரி நம்ம பெருக்கி எடுக்கணும். பெருக்கும் போது கிடைக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து இது இந்த டேர்மையும் இந்த டேர்மையும் பெருக்குவோம், ஏபின்னு கிடைக்கும். ஏபின்னு கிடைச்சி நம்ம அதை வந்து சார்ட் அவுட் பண்ண முடியாது. ஏன்னா இதில் வேல்யூஸ் எதுவும் இல்லை. ஏபின்னு வச்சு நம்மளுக்கு என்ன வேல்யூஸும் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. ஆனால் அடுத்ததில் வந்து நம்மளுக்கு என்ன இருக்குது, ஏ ப்ளஸ் 3 இருக்குது, இங்கே வந்து 17 மைனஸ் பி இருக்குது. ஏ ப்ளஸ் 3யும் பியையும் எடுத்தால் இதிலேருந்து நம்ம ஒரு ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணி சால்வ் பண்ணலாம். அதுக்காக நம்ம ஏ ப்ளஸ் 3 ஈக்குவல் பின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். ஏன்னா இதில் வந்து நம்மளை சால்வ் பண்ணுறதுக்காக இப்படி எழுதிருக்கோம். அடுத்து ஏ பியை வந்து ஈக்குவல் டு வந்து என்ன கொண்டு வந்தால் மைனஸ் பி ஈக்குவல் டு 3 வந்து ஈக்குவல் டு வந்து என்ன வந்துச்சுன்னா மைனஸ் 3 ஆகிடும். இதை வந்து ஈக்குவேஷன் 1ன்னு வச்சுக்கிறோம். இதிலேருந்து வேல்யூஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்காக நம்ம இந்த ரெண்டு டேர்மையும் எடுத்து எழுதிக்கிறோம். இந்த ரெண்டு டேர்மையும் எடுத்து எழுதுகிறோம். மற்றதில் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணோம். ஏன்னா அடுத்தது வந்து பிஏவாக இருந்துச்சுன்னா என்ன வருன்றதுக்காக அடுத்தது எழுத போகிறோம். பெருக்குனா இது எப்படி பெருக்கி எழுதுகிறோம், இது வந்து வேல்யூஸ் வராது, அதனால் அப்படி எழுதுகிறோம். ஃபஸ்ட்டு பியோடைய அணி என்னது, பி 17 மைனஸ் பி. அடுத்தது ஏவோட அணி என்னது, ஏ ஏ ப்ளஸ் 3.
இப்போது இதிலிருந்தும் அதே மாதிரி எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து இது ரெண்டுத்தையும் பெருக்கும் போது நம்மளுக்கு வேல்யூஸ் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியாது. அதனால் செகண்ட் ஒனில் பெருக்கும் போது அது வேல்யூஸ் ஃபைண்ட் பண்ணலான்றதுக்காக செகண்ட் இதில் இருக்கிறத எடுத்துக்கிறோம். அப்போ என்ன கிடைக்கும்? 17 minus b equal to ஏன்னு இருக்கும். இப்போது நம்மளுக்கு 17 ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட கொண்டு போயிடலாம். ஏவை ஈக்குவல் டு சைட் கொண்டு வருவோம். அப்போ என்ன கிடைக்கும்? இல்லைன்னா பிஏ ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட கொண்டு போயிடலாம். அப்போ 17 equal to a minus b equal to அந்தாண்ட வந்தால் ப்ளஸ் பி ஆகிடும். இதை ஈக்குவேஷன் 2ன்னு வச்சுக்கிறோம். ஏன் இது இப்படி கொண்டு வரோம்னா, இது கேன்சல் பண்ணுறதுக்காக ஏபி வேரியபிள் ஒரு டேர்மை ஒரு சைடும் ரைட் சைடும் நம்பர்ஸை லெஃப்ட் சைடும் வச்சு சால்வ் பண்ணுறதுக்காக அப்படி பண்ணியிருக்கிறோம். இப்போ ஈக்குவேஷன் 1 என்னென்னு எடுத்து எழுதிக்கலாம். A minus b equal to -3. இது ஈக்குவேஷன் 1. ஈக்குவேஷன் 2 என்னது? A plus b equal to 17. இது ஈக்குவேஷன் 2. இப்போது இதிலேருந்து நம்மளுக்கு கேன்சல் பண்ண முடியும்ல? எந்த டேர்ம் கேன்சல் பண்ணலாம்? பியையும் பியையும் கேன்சல் பண்ணலாம். அப்போ சமன்பாடு 1 மற்றும் 2ஐ கூட்டுக. கூட்டும் போது நம்மளுக்கு பி வந்து கேன்சல் ஆகும். அதுக்காக நம்ம கூட்டுறதை எழுதிக்கிறோம். அப்போது ஃபஸ்ட் ஈக்குவேஷனும் எழுதிக்கிறோம், செகண்ட் ஈக்குவேஷனும் எழுதிக்கிறோம். A minus b equal to -3, a plus b equal to 17. இப்போ வந்து கூட்டுறதால டைரெக்டாக இது கேன்சல் ஆகிடும். அடுத்தது ஏவி ஏவி ஆட் பண்ணால் 2a equal to இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணும் போது நம்மளுக்கு 14ன்னு கிடைக்கும். பெரியனோட சைனு ப்ளஸ்ஸு ப்ளஸ்ன்னு எழுதிக்கிறோம். ஏ ஈக்குவல் டு ஏவோட வேல்யூ ஃபைண்ட் பண்ணுறதால 2வை ஈக்குவல் டுக்கு ரைட் சைடில் கொண்டு வந்தால் மல்டிபிள் இருக்குது, டிவைட் ஆகிடும். கேன்சல் பண்ணோன்னா ஏவோட வேல்யூ 7 2 are 14. அப்போ ஏவோட வேல்யூ 7ன்னு கிடைக்கும். இப்போ ஏங்கிறது 7ன்னு கிடச்சிருக்கு. இதை போயிட்டு ஈக்குவேஷன் 1இல் சப்ஸ்டிட் பண்ணால் பியோட வேல்யூ கிடைக்கும். 2லேயும் சப்ஸ்டிட் பண்ணாலும் வேல்யூ கிடைக்கும், 1லேயும் சப்ஸ்டிட் பண்ணாலும் வேல்யூ கிடைக்கும். இப்போ சமன்பாடு 1இல் ஏவை பிரதியிட. இது ஏன் எழுதுறோன்னா அப்போ தான் என்ன பண்ணுறோங்கிறது நம்ம சொல்கிறதுக்காக இப்படி எழுதிக்கிறோம். அப்போது ஃபஸ்ட்டு சமன்பாடு 1 எழுதிக்கலாம். A minus b equal to -3. இப்போ ஏவோட வேல்யூஸ் இதில் சப்ஸ்டிட் பண்ணோம். ஏவோட வேல்யூ என்னது? 7 minus b equal to -3. அப்போ மைனஸ் பி வச்சுட்டு நம்பர்ஸ் ஒரு சைடு கொண்டு வருவோம். ரைட் சைடு நம்பர் வந்துச்சுன்னா என்ன வரும்? ப்ளஸ் 7 ரைட் சைடில் வந்து -7 ஆகிடும். அப்போ minus b equal to add பண்ணால் -10ன்னு கிடைக்கும். இப்போ மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆகிடும். அப்போ 10ன்னு கிடைக்கும். அப்போ பியோட வேல்யூ 10, ஏவோட வேல்யூ 7, பியோட வேல்யூ 10. இதான் ஃபைண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏபியோட வேல்யூ ஃபைண்ட் பண்ணியாச்சு.